வா மாப்பிள்ள, சண்டே எதுவுமா போர் அடிக்குது, கடைக்கு போயிட்டு ஒரு டீ தம்மு போட்டு வருவோமா?
ஆ போலாம்டா. டேய், இப்பதான் காலேஜ் போன, அதுங்காட்டி திரும்பி வந்துட்ட, அதுக்குள்ளேயே காலேஜ் முடிஞ்சிச்சு?
அது இல்லைண்ணே, இன்னைக்கு தான் காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கு லாஸ்ட் டேட்டான். அதை கட்டலன்னு என்னை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்கண்ணே.
சரி உள்ள போ, நான் இன்னும் 2 நாள்ல ரெடி பண்றேன்.
ஆ சரி வாடா போகலாம்.
மாப்பிள, தம்பி இப்படி கேட்டும் உடனே என்னால் காசு கொடுக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாகுது மாப்பிள. எப்படியும் மாசம் சிகரெட் செலவே 5000 6000 வந்துது. இதுக்கு மேலே சிகரெட் பிடிக்கிறது விட்டு சேர்த்து வைக்கலாங்கிற மாப்பிள.
நீ சொல்கிறதும் சரிதான்டா. அப்போ நாளைந்து நானும் சிகரெட்டை விட்டுடுறேன்.
ஆ சரி மாப்பிள.
அண்ணே.
ஆ
பணம் கேட்டிருந்தேண்ணே, நீங்கள் கூட இன்னைக்கு தரேன்னு சொன்னீங்க.
ஆ வேலு ரெடி பண்ணிட்டானா, எத்தனை வந்துங்கிறான்.
ஆ டேய் மாப்பிள்ள,
தோ அவனே வந்துட்டான்.
இந்தாடா.
தாடா.
சரி வரேண்ணே. டேய் மாப்பிள்ள, கடைக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சுடா, தம்மு தான் அடிக்க மாட்டோம். சரி டீயாச்சும் குடிச்சிட்டு வரலாம் வாடா.
அதுவும் சரிதான், சரி வாடா போலாம். ஆ
அண்ணே வாய் டம்ம டம்மனுங்குது, ஒரு சிகரெட்டை ஒன்று கொடுண்ணே. எந்த பிராண்டுப்பா? எது காஸ்ட்லியோ அந்த சிகரெட்டை கொடுண்ணே.
ம்
டேய் மாப்பிள்ள, உன் தம்பி காலேஜ் ஃபீஸை கரெக்டாக கட்டிட்டு இருக்கான் போல.
தம்பி லைட்ரு கிடைக்குமா?
இவனுங்க வேற. இந்தா புடி.
நில்றா, எங்க வர்ற? நம்ம அப்பனுக்கு தான் பொந்த நிரூபிச்சுட்டு பத்தியா நீ? ஆ? காலேஜ் ஃபீஸ் கட்டணும், காலேஜ் ஃபீஸ் கட்டணும், காலேஜ் ஃபீஸ் கட்டிட்டு போல. ஆ போ, உள்ள போ போ.
ஆ போய் தம் அடிக்குவானே.
ஆ இது மேல உனக்கு காலேஜில் ஆன போத்தில்ல, நீ இந்த கால தான் வேலை செய்ய போற. போய் கிளாஸ் கழுவி போ போ, இல்லைன்னா கொளுத்திடும் உன்னை. போ.